கே ராஜேஷ் அம்மன் கேபிள் மேட்டுத்தெரு அண்ணன் அவர்களையும், Chandru I C I C I bank manager Mettutheru அண்ணன் அவர்களையும் இருவரையும் விழா விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் வரவேற்கிறோம்.
எல்லாம் ஆன் பண்ணு. நடுவர் கரெக்டாக அதை பண்ணாலே ஆன்
இருவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் ராஜேஷ் அவர்களையும் அண்ணன் சந்துரு அவர்களையும் இப்போட்டியை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரிய டீம் ஒயர் எடுத்து உள்ள போடும். எங்க எங்க
நம்பி ஏழு ரெண்டு ஏழு தான்ப்பா, டைம் கம்மி தான், ஏழு ரெண்டு ஏழு தான்.
பத்து கொடுங்கண்ணா. ஆனா பெரிய டீமுக்கு ஏண்ணா பெரிய டீமுக்கு பத்தாது. நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணா பாவம் தோத்து போயிடுவானா.
திரும்ப நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்க.
அது கரெக்டு தான்.
வந்து ஆறாறு
அதுதான்
டக்குனு
புரியுது. பெரிய டீம் சின்ன மிஸ்டேக் பண்ணி அடிச்சு விட்டானுங்கன்னா போச்சு. ஆடுறதுக்கு டைம் இருக்கு.
ராஜேஷ் அண்ணன் அவர்களையும் சந்துரு அண்ணன் அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க ஊர்ல மட்டும் ஏழு மட்டும்
அது ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு தானே கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே பெரிய டீமுக்கு பத்து பன்னெண்டு கொடுப்போம். நான்
டாசின் Vivekananda சாய் ஸ்போர்ட்.
மேட்சை பொறுத்து
பெரிய டீம்ல என்ன சின்ன டீம்ல?
இப்போட்டினை தொடர்ந்து எம்ஆர்எஸ் சோளம்பள்ளம்.
ஒன் சைடா போடுறது குறைப்போம், டைட்டா போடுறதுக்கு ஃபுல்லா கொடுப்போம்.
ஏய் லைன் அம்பையர், ஏய் இந்த பக்கம் ஒரு ஆள் போ, ஏய் போடாதே. எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் பி கார்த்திகேயன் பச்சையம்மன் டிரான்ஸ்போர்ட் அம்மன் கோயில்காடு அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அவனுக்கு என்ன தெரியும், டாக்டர் இல்லை, அதனால உட்காந்துட்டான். அந்த மேட்ச் முடிச்சாலும் போயிடுவேன். படுத்துட்டேடா, பேண்ட் போட்டிருந்தேன் இன்ன வரைக்கும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணல, அப்பதான் ட்ரௌசர் பார்த்துட்டேன். சரி படுத்துருவேன், எங்கடா கரண்ட் வர போகுது அப்படின்னு. ட்ரௌசர் மாதிரி படுக்கிற கரண்ட் வந்துருச்சு. அதெல்லாம் வச்சேன்னா அட்ஜஸ்ட் பண்ணணும்டா, கிளியராக இருக்காது. திருப்பி இங்கே வந்தீங்கன்னா மாறும். இப்போ அங்கே வச்சு பாரு, இங்கே பிளராக இருக்கும். இப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணணும், கிளியராக இருக்காது. லாங் ஷாட்டுக்கும் ஷாட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், மேனுவலாக இருக்கும். நண்பா வணக்கம். சாப்பிட்டாச்சு நண்பா. எங்கே கோடு வேடக்கானா? நெக்ஸ்ட் மேட்ச் யாருக்கு சொல்லியிருக்காங்க தெரியுமா? நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னாங்களா? என்ன சொல்லல, சொல்லிட்டாங்களா? V K C K Palayam M R S Solampallam. Next match M R S Solampallam versus V K C K பாளையம்னு போட்டிருக்கான். என்ன கேவுக்கு என்ன வேணும்னு தெரியல எனக்கு.
ஜி தேவராஜ் அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம்.
ஓகே நண்பா, கோடுவேடோட ஞாபகத்தை இந்த தூக்க கலக்கத்துலையும் கோடுவேடு ஞாபகம் வச்சிருக்கீங்க கரெக்டாக.
காரப்பநல்லூர் சித்தா.
அண்ணா ஒன்னா கடுகு தான் செட்டிமாங்குறிச்சியில் தான் நான் இங்கே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இப்போ இங்கேருந்து செட்டிமாங்குறிச்சி. செட்டிமாங்குறிச்சியில் தானே எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிங்க கடுகை.
அடுத்து உடனடியாக களமிறங்கும் இரணிகள் எம்ஆர்எஸ் சோழமலம், அதனை எதிர்த்து விகேசி கூலிக்காரப்பாளையம். ரெண்டு டீம் ரெடியா இருங்கப்பா. மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வரணும்.
அப்படியா? கடுகு உங்கள் ஃப்ரெண்ட் உங்கள் பசங்க தானா? நன்றி நன்றி நன்றி.
எந்நேரத்துக்கு ஃபோன் வருது? ஹலோ, சொல்லுங்கள் சார். எப்போங்க சார் டேட்டு? அடுத்த வாரமா பண்ணிக்கலாம். அடுத்த வாரம் ஃப்ரீ தான். இங்கே கேர்ள்ஸ் மேட்ச் வச்சுருந்தாங்க, அது கேன்சல் பண்ணிட்டாங்க, டேட் மாற்றி வைக்கிறாங்க சிஎம் ட்ராஃபி இருக்கிறதுனால. நாமக்கல்ல எங்கேங்கண்ணா? வானம்பாடி நான் வந்ததே இல்லை. ராசிபுரம் வந்திருக்கிறேன். நான் ஆக்சுவலாக திருப்பூர்ண்ணா. ஆமாண்ணா. ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இதான் இப்போ நான் இங்கே. ஆ சரி சொல்லுங்கள். ஆ ஆ ஓகே. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க தான் கேட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அங்கே திருச்செங்கோட்டில் இருந்தோம். ஆ ம் இல்லை தப்பு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு செட்டு போட்டு பண்ணுறது தானே? பாய்ஸ் மேட்சா? ஓகேண்ணா, பாய்ஸ் மேட்சா? பாய்ஸ் மேட்ச்சுங்களாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா. சனி ஞாயிறு சரி இருங்க இருங்க வரேன் வரேன் ஒரு நிமிஷம். சனி ஞாயிறு தானே? சனி ஞாயிறுனா இப்போ நாம் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காரில் வருவோம்னா ரெண்டு ஸ்கோர் போர்டு எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. நீங்கள் இப்போ லைவில் இப்போ நான் லைவ் போயிட்டு இருக்கு பார்த்தாலே தெரியும், ஸ்கோர் போர்டு ஆப்போசிட்டில் இருக்கும். அது அந்த மாதிரி ஆப்போசிட் அப்படிங்களா? சரிங்கண்ணா. அதான் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வச்சுருவாங்கண்ணா. நாலு பேர் வருவாங்கண்ணா. நம்ம வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்கன்னா பக்காவாக பண்ணி தருவோங்கண்ணா. நம்மளுக்கு நம்ம குவாலிட்டியோ மற்றதோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறோம். பத்து ரூபா என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா சம்பளம் வந்து நாலு பேருக்கு ரெண்டு ரெண்டு ரூபாய்ங்கண்ணா. அதுவே எட்டு ரூபா ஆயிருங்கண்ணா. அது போக இதர பர்சன்டேஜ் டிரான்ஸ்போர்ட் செலவுங்கண்ணா.
எம்ஆர்எஸ் தோலங்குளம், அதனை எதிர்த்து விகேசி கூலிக்காரன்பாளையம். ரெண்டு டீம் ரெடியா இருங்கப்பா.
என்னங்கண்ணா? இல்லை இல்லை டோட்டலாக டோட்டலாக செலவு சொல்கிறேங்க.
மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வரணும்.
பத்து ரூபா ஏன் வாங்குறங்கிறதுக்கு செலவு சொல்கிறேன். பத்தா? ஆமாம், பத்து ரூபா அவ்வளோதான். மேட்ச் ஆரம்பிக்கல வருவோம், மேட்ச் முடிச்சுட்டு வந்துடுவோம். மேக்ஸிமம் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை காலையிலுக்குள்ளே முடிச்சிருவோம்ல. சரிண்ணா. ஆ சரி சரி. அதான் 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 பிரச்சனை இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ அடுத்த சில இடங்களெல்லாம் திங்கக்கிழமை மத்தியானம் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பசங்களுக்கு சம்பளம் சேர்த்து கொடுக்கணும், ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுக்கணும் சங்கடப்படுறாங்க. பேசும்போது சொல்ல மாட்டேங்கிறீங்க, எக்ஸ்ட்ரா கேட்குறீங்களே அப்படின்ட்டு. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா. ஆ.
சரி சரி சரிங்கண்ணா. அதான் அதான். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்லைண்ணா அதுதான் நான் அப்போ இதுக்கு முன்னாடி யாருக்கிட்டையுமே நம்ம இப்படி சொன்னது இல்லைங்க. போன வாரம் கொஞ்சம் சங்கடமாகி போச்சுன்னா பதினொன்றரை மணிக்கு நான் எனக்கு காசு கொடுக்கல. நான் வீட்டுக்கு வரும்போது ஒன்றரைங்க. இப்போ எனக்கு ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா வேண்டியது. நம்ம வேலைக்கு பசங்களை கூட்டிகிட்டு வரோம் இல்லைங்களா? இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம அதே சம்பளம் கொடுக்கும்போது ஒரு மாதிரி சங்கடப்படுறாங்க. இப்போ நமக்கு என்ன ஆயிருதுன்னா, பசங்களை நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகிறவங்களை கூட்டிகிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க திங்கக்கிழமை வேலைக்கு போக போக முடியாது. அப்போ நம்ம அவங்களுக்கு ஒரு இரநூறு முந்நூறு சேர்த்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு பரவாயில்ல, கூட்டிகிட்டு போனால் லேட்டானதுக்கு ஒரு சேர்த்து தர்றானேன்னு அவங்க ஒரு சந்தோஷப்படுவாங்க. இப்போ நம்ம அதே சம்பளம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அது பாதிப்பாயிருது. எச்சா கொடுக்குறதுக்கு எனக்கு வருமானம் இல்லை. அதில் நம்ம பெரிய பத்தாயிரம் இருபதாயிரம் லாபம் பார்க்கறதில்ல. அவங்களுக்கு என்னவோ அதே தான் நானும் சம்பளமாக எடுத்துக்கிறேன். ஆ அதனால முடிகிறது இல்லைங்க. அதனால வந்து நான் எனக்கு ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், உள்ளூர் பையன் நாமக்கல் தான். வினோ மீடியா வினோத் தெரியும், நம்ம பையன் தான். அதான் அதான். ஆ அதுக்கு சரி சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. அதான் மற்றவங்க எல்லாம் கம்மியாக பண்ணுவாங்கண்ணா. பஸ்ஸில் வருவாங்க, டிவி கொண்டு வர மாட்டாங்கண்ணா. ஒரே ஒரு பையனை கூட்டிகிட்டு வருவாங்க, ஏதோ ஒன்று சும்மா பேருக்கு பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. ம் ஆ சரிங்கண்ணா, சரி சொல்லுங்கள், நான் பண்ணி தரேன். ஆமாண்ணா, வாட்ஸ்அப் ஒன்று போட்டுருவேன் நான். நான் அதான் நீங்கள் எனக்கு லைவ் கன்ஃபார்ம்னா கண்டிப்பாக நான் வந்து YouTube live on S R M KABADDI நம்ம லோகோ போட்டு, நான் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் வந்து tamilnadu ட்டில் இருக்க எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் இருக்கேண்ணா. அதனால் நீங்கள் நம்மளுக்கு கன்ஃபார்ம்டாக நான் உடனே நோட்டீஸ் போட்டுருவேங்க. நம்ம யூடியூப்லேயும் போட்டுருவோங்க.
இப்போட்டியை தொடர்ந்து எம்ஆர்எஸ் தோலமல்லம் அதனை எதிர்த்து பிகேசி கூலிக்காரபாளையம். ரெடியா இருங்கப்பா, மேட்ச் முடியும் போது.
அதுதான் அதுதான் நான் ஓப்பனாக அதுக்கு தான் நான் ப்ரொஃபஷனலாக பண்ணுறேங்க எல்லா கேமராமேன். சரி சரிங்கண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஹரி கரெக்டா உட்கார எல்லாத்தையும் வரிசையா.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிட்டு கூப்பிடுங்க. உங்கள் பேருங்கண்ணா? சரிங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிட்டு கூப்பிடுங்க. ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. எனக்கு அது கரெக்டு தான். பத்து பேர் செய்கிற விஷயத்துல கலந்துக்கிட்டோம்னா நாமளே முடிவு பண்ணாலும் கூட கலந்துக்கிட்டா அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், சங்கடம் இல்லாமல் இருக்கும். அது கரெக்டு. ஆ ஆ ஆ.
எம்ஆர்எஸ் தோலமலம் அதனை எதிர்த்து விகேசி கூலிக்காரம்பாளையம்.
அதெல்லாம் உண்மைதானே. நமக்கு tamilnadu மட்டும் இல்லைண்ணா, வெளிநாட்டு ரசிகர்கள் வெளிநாட்டுல இருந்து பார்க்குற அளவுக்கு நமக்கு ஆடியன்ஸ் இருக்காங்கண்ணா.
ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே கிரவுண்டுக்கு வந்துடணும், லேட் பண்ணாதீங்க.
ஏன்னா நம்ம வாரம் தவறாம போகுதுங்க. வினோ மீடியாலாம் ரெகுலராக பண்ணுறது கிடையாதுங்க. எப்போ ஒரு எனது எடுத்து பாருங்க, வாரம் தவறாம கம்பல்சரியாக லைவ் இருக்கும். அதானே. சரிங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிட்டு போ. சரிங்கண்ணா. ஓ ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகேங்கண்ணா, ஓகே ஓகே ஓகே. மழை வந்துருச்சு.
மணிவேல்
கொஞ்சம் ஜூம் அவுட் வச்சுக்கிறேன்.
இரண்டு கவனிச்சிருக்கு. கடைசி ஐந்து நிமிடம்.
போனஸும் போடாமல் வந்து பாயிண்ட் மூணு பாயிண்ட் கொடுக்குறேன். போனஸ் மட்டுமா போட்டு வந்துடலாம். வாடகை காற்று எனக்கு ஆகாது, நல்லா காற்று அடிக்குது. எல்லா பிளேயரையும் கவர் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஜூம் அவுட் வைடா, காலெல்லாம் தெரியல பாருங்க. கொஞ்சம் பக்காவாக தெரியல நம்ம.
கடைசி நான்கு நிமிடம். மேட்ச் முடிய போதுப்பா. எம்ஆர்எஸ் சோழம்பள்ளம் அதனை எதிர்த்து விகேசி கூலிக்காரபாளையம். ரெடியா இருங்க. மேட்ச் முடிய போகுது. மேட்ச் முடிஞ்சு வெளியே போன உடனே நீங்க ரெண்டு டீம் உள்ள வரணும். லேட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் குறைச்சு தான் கொடுப்போம். எம்ஆர்எஸ் சோழம்பள்ளம் அதனை எதிர்த்து விகேசி கூலிக்காரபாளையம். ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்சு வெளியே போன உடனே உள்ள வரணும். கடைசி இரண்டு நிமிடம். இரு அணி கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம். எம்ஆர்எஸ் சோழம்பள்ளம் அதனை எதிர்த்து விகேசி கூலிக்காரபாளையம். மேட்ச் முடிய போகுதுப்பா. ரெடியா இருந்தாங்க. மேட்ச் முடிஞ்சு போன உடனே நீங்க உள்ள வரணும்.
எம்ஆர்எஸ் சோழம்பள்ளம் அதனை எதிர்த்து கேகேசி விகேசி கூலிக்காரம்பாளையம். எம்ஆர்எஸ் சோழம்பள்ளம் அதனை எதிர்த்து விகேசி கூலிக்காரம்பாளையம். மேட்ச் முடிஞ்சிருச்சுப்பா, உடனே கிரவுண்டுக்கு வாங்க. எம்ஆர்எஸ் சோழம்பள்ளம் அதனை எதிர்த்து விகேசி கூலிக்காரம்பாளையம். மேட்ச் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் வாங்க.
யார் ஜெயிச்சா? Vivekananda தானே?
எம்ஆர்எஸ் சோழம்பள்ளம் அதனை எதிர்த்து.